அடுக்குமாடிகளின் நடைபாதைகளில் சிறு பிள்ளைகள் போடும் சத்தம் ஒரு சிறு பிரச்சனை தான். ஆனால் அதுவே ஒரு பெரும் சோகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். ஈஷுனில் உள்ள இந்த பிளாக்கில் அண்டை வீட்டாரிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஓர் உயிர் பறிபோனது பரபரப்பை ஏற்படுத்தியது. பக்கத்து வீட்டுக்காரர்களிடையே ஏற்படும் சர்ச்சை குறித்து நாம் செய்திகளை படித்திருப்போம், ஊடகங்களில் பார்த்திருப்போம். அவை ஏன் நிகழ்கின்றன? சிங்கப்பூரில் அவற்றை களைவதற்கு போதுமான வழிகள் உள்ளனவா? அது பற்றி இன்று தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். நான் வில்சன் சைலஸ். இது உங்கள் முரசு பார்வை.
அண்டை வீட்டார்கள்லாம் நம்ம பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு வீடு வாசப்படி தான், எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ ஸ்ட்ரெஸ் தான் முக்கியமான காரணம் வந்து நான் சொல்லுவேன். ஸ்ட்ரெஸ்னால் என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ்? வேலையோட ஸ்ட்ரெஸ். எல்லாரும் இப்போ வந்து ரொம்ப முக்கியமாக வந்து வீட்டிலே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. என்னடா இது ஒரே ப்ரெஷராக இருக்குது, என்னடா இது இப்படி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்கள சுற்றி இருக்கிற விஷயங்களும் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமாக ஆரம்பிச்சுட்டு இந்த கம்போங் ஸ்பிரிட்ன்ற ஒரு விஷயம் வந்து அப்படியே மெதுவாக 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 மறைய ஆரம்பிச்சுட்டு. என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நான் சின்ன வயசில் இருந்தது வந்து குயின்ஸ்தான் அந்த ஏரியா. அப்போ ஹெச்டிபிலாம் வந்து கேட் கிடையாது. எங்கள் பாட்டிலாம் வந்து ராத்திரி வந்து கதவு வந்து மூடணும் அவசியமே கிடையாது. ஏன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ நல்லா தெரியும்.
அக்கம் பக்கத்தில் யார் இருக்கிறா என்ன செய்கிறாங்கன்னே தெரிய மாட்டுது. பக்கத்து ஊரில் இருக்கிறாங்க, போனதும் கதவு சாத்திடுறாங்க. அது மற்ற முடிஞ்ச ஊரில் சிங்கப்பூரில் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு வந்துட்டு எல்லாமே போனால் கதவு சாத்திடுறாங்க. யார் இருக்கா யார் போகிறா என்ன நடக்க மாட்டேன். அவர் திடீர்னு சத்தம் வரும்போது போகும்போது தான் அந்த பக்கத்தில் இருக்கிற வந்து கேட்க வர்றது. அதனால் அவங்க பழகி இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு வாய்ப்பு இல்லை.
நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது கீழே விளையாடும் போது ஒரு கடையில் போய் பிஸ்கெட் எடுக்கிறோன்னா, ஆ பாலாவோட மகனா அப்படின்னு சொல்லி எழுதுக்குவோம். அந்த கம்பவுண்ட் ஸ்பிரிட்ன்றது வந்து மாறிட்டு சிங்கப்பூர் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு அதை நம்ம வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அந்த வளர்ச்சியில் வந்து பல விஷயங்கள் வந்து அப்படியே வந்து மறைஞ்சிட்டு
ஆனால் அரசாங்கம் நெபுன்னு சொல்லி அக்கம் பக்கம் பழகணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மூலிமா கொஞ்சம் பழகிட்டு கொஞ்சம் முன்னேற்றி வந்திருக்காங்க. இருந்தாலும் அந்த முழுமையாக இன்னும் அந்த அடிப்படை வரல. அதை நம்ம பழைய காலத்து கம்பத்தூரை சொல்கிறாங்கல்ல, பக்கம் பக்கம் அந்த அறிவு இன்னும் வரல.
எல்லாரும் வந்து ஒரு வகையில் வந்து நல்ல விஷயத்தில் நான் சொல்கிறேன், ஒரு வகையில் வந்து சுயநலவாதி ஆகிட்டாங்க. அவங்களோட தேவைகளை வந்து ரொம்ப அதிகரித்து பார்க்கும்போது பிரச்சனைகள் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டு.
ஒரு சீனர் ஊதுபத்தி கொளுத்துனாரு, நம்ம நம்ம ஒரு இந்தியர் ஊதுபத்தி கொளுத்துனாங்க. அது ரொம்ப பழக்கமாக நின்றுட்டு இருந்தாங்க. போக போக காலப்போக்கில் வந்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனக்கசவாயிட்டு
இப்போ நம்ம வந்து இந்த சுச்சுவேஷனை எப்படி மாற்றுறது, நம்ம வந்து நம்மளே வந்து மொதல் புரிஞ்சுக்கணும்.
சிங்கப்பூர் குடியிருக்கிறனால சிங்கப்பூர் சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு நடந்துக்கணும். இது அக்கம் பக்கம் எஸ்டிபியோட டிசைன் பண்ணது அந்த மாதிரி தான். அப்புறம் கொஞ்சம் பிறகு அவங்க மனசில் பட்டுச்சு என்னமோ தெரியல, குறைக்கிறத குறைச்சிட்டாங்க. நான் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கொஞ்சம் பிறகு அவர்கிட்ட கேட்டேன் எது இருக்குன்னு. nowadays ah less no சோஸ்டிங் no very good no okay no improve no ப்ராப்ளமா ஓகே. ஸோ இதை இதை இப்படி நம்ம முடிக்கலாம்.
அப்புறம் லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைல் விஷயத்துலையும் வந்து முதியோர்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஆபத்துக்கு அவசரத்துக்கு அண்ணன் தம்பி கூட வர மாட்டாங்க. ஆனால் பக்கத்தில் உள்ளவங்க தான் உதவி செய்யணும். யார் வயசான விழுந்துட்டாங்களோ யார் வருவா?
பக்கத்தில் வந்து உதவி செய்வாங்க. அவங்க வந்துட்டு ஓ விரோதம் வர மாட்டாங்களா, அப்படி கிடையவே கிடையாது.
நேரம் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த அப்ரோச் எப்போ போய் நம்ம வந்து நம்ம அண்டை அண்டை வீட்டாட்ட போய் அணுகுவோம். Excuse me, I want to talk to you for a while, can அப்படின்ட்டு. Why, what is the problem? No, I was just wondering, you know. ஏன்னா இங்கே அந்த குறிக்கோள் வந்து என்னென்னா, என்றைக்குமே நான் வச்சுக்கணும், நீ தப்பு நீ தப்புன்னு நான் உன்னை சுட்டி காட்டிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது.
உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சுன்னா முதல் முடிஞ்ச வரலாம் வந்து ஆர்சியில் பாருங்கள். அது பிரகாரம் போனீங்கன்னா எல்லாமே சுகமாக முடியும். நீங்கள் என்ன பிரச்சனைனா நீங்கள் உடனே டவுன் கவுன்சில் கால், டவுன் கவுன்சில் வந்து நேராக கவுத்துட்டு போ, ஓ நீ டவுன் கவுன்சில் கம்ப்ளைண்ட் பண்ணி, அதுதான் மக்களோட ஈகோ வந்து அது சமயங்களை தீர்க்க முடியாத பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. இதான் மெயின் காரணமே. ஓ நீ டவுன் கவுன்சில் போய் கால் பண்ணி விட்டியா, நான் வந்து எஸ்டிபி, ஓ இது எஸ்டிபி கால் பண்ணி நான் போலீஸ் கால் பண்ணுறேன், நீ போலீஸ் கால் பண்ணால் நான் எம்பிபியை பார்க்குறேன். இப்படி தான் அவங்களோட ஈகோ.
ஒரே பிளாக்ல தான் இருக்கும், அன்னாட பார்க்குறோம். ஆண்டி நீ ஹாவ் ஆ சி புலேதா ஆ அது அது ஒன்று ரெண்டு வாரத்தில் வந்து பேசல என்ன ஆயிரம் போகுது. ஆ அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படும்.
சிஎம்சிக்கு இந்த கேஸ் போயிருந்தால் கண்டிப்பாக ஒரு தீர்வு கண்டிப்பாக வந்திருக்கும். அன் எழுபது எண்பது கூட பிரச்சனை தீர்த்துருக்கலாம். சிஎம்சியில் வரும்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சில பேர் ஆவேசமாக பேசுவாங்க. அவங்களோட குறைகளை அவங்க தீ தீர்த்துருவாங்க. ஏன்னா அந்த இடத்துல நடுநிலையாக இருக்கிறது நாங்கள் தான். ஆனால் அன்றைக்கி அந்த கேஸில் வந்து அவங்க வரதா தெரியல, கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் அந்த சீனர் வரலன்னு கேள்விப்பட்டு அது ரொம்ப.
லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணும்போது ஒரு சின்ன உரையாடல். இப்படி போகும்போது மார்னிங் ஆ ஆண்டி ஓகே ஆ ஸ்லோலி ஆ ஆண்டி அப்படிலாம் பேசும்போது அவங்களும் நம்மளோட பிள்ளைங்களை வந்து வெளியே பார்த்தா அவங்க சொல்லுவாங்க, அவன் பிள்ளைய மொதல் பார்த்தேன் வளர்ந்துட்டா, அப்போ நம்மளுக்கு தெரியும் என் பிள்ளையும் சேஃபாக தான் இருக்குது அந்த எஸ்டேட்டில். அதாவது அந்த harmonious living is very important. அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, நம்மளும் அதை செஞ்சு தான் ஆகணும். சிறு வேண்டுகோள், அதாவது எல்லாத்தையும் சொல்லுதான், வயசானவங்களாம் புறக்கணிச்சிடாதீங்க.
பல பயனுள்ள தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்ட திரு சிவாவுக்கும் திரு கணேசனுக்கும் நன்றி. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு உண்டு. அமைதி, பொறுமை, நிதானத்தை கடைபிடித்தால் நிச்சயமாக உயிர்கள் பறிபோவதை தடுத்து நிறுத்த முடியும். இது போன்ற நம்மை பாதிக்கும் மற்றொரு விவகாரத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நான் வில்சன் சைலஸ். இது முரசு பார்வை.